இன்றைக்கி அநேக கிறிஸ்தவ பாதிரிமார்கள், பிரசங்கியார்கள்லாம் போதிக்கிற போதனை என்னென்னா, நீங்கள் மரித்த உடனேயுமே, அதாவது நம்ம மரிச்ச உடனேயுமே பரலோகம் அல்லது நரகம் தான் போவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் உயிர்த்தெழுதல் பற்றி பைபிள் தெல்ல தெள்ள தெளிவாக பேசுது. இந்த உயிர்த்தெழுதல் யாருக்கு? ஏன்னா மரிச்ச எல்லாரும் பரலோகமோ நரகமோ போகிறப்ப யாருக்கு தான் உயிர்த்தெழுதல்? ஏன்னா பரலோகத்தில் போனாலும் நித்திய நித்தியமாக இருக்க போகிறோம், நரகத்துக்கு போனாலும் நித்திய நித்தியமாக இருக்க போகிறோம். அங்கேருந்து வெளியே வர வாய்ப்பில்லை. அப்படிங்கிறப்ப இந்த வசனம்லாம் யாருக்கு தான் நிறைவேறும் அப்படிங்கிறது கொஞ்சமாவது கிறிஸ்தவர்களே சிந்திச்சு பாருங்கள். ஒருவேளை நம்மள யாராவது உயிர்த்தெழுதலாக நடக்காதுன்னு சொன்னோம்னா அப்போஸ்தலர் பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் சொல்கிறதுக்கு என்ன சொல்லுவீங்க? உயிர்த்தெழுதல் குறித்து நம்மளுடைய ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, யோவான் அஞ்சு இருபத்தெட்டில், இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம், ஏனென்றால் பிரேத குழிகள் அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும்னே சொல்கிறாருங்க.
ஜனவரி பதினொன்று.
கிறிஸ்தவத்தின் அஸ்திவாரமே இதுதான் அப்படின்னு தெளிவாக எபேசியர் ஆறு ரெண்டில் சொல்கிறாரு பாருங்க. உயிர்த்தெழுதல் நியாய தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல்னு சொல்கிறாரு. உயிர்த்தெழுந்த பின்னாடி எப்படி இருப்பாங்க? லூக்கா இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் சொல்லுது, அவங்க தேவ தூதர்களுக்கு ஒப்பாக இருப்பாங்க, இனி மரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுது. அப்போஸ்தலர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ண பிரசங்கமே உயிர்த்தெழுதலை குறித்து தான் அப்படின்னு அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஒருவேளை உயிர்த்தெழுதல் இல்லைன்னா நாங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட போகிறோன்னு ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் சொல்கிறார் பாருங்க. மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லாமே, நாங்கள் ஏன் துஷ்ட மிருகங்களோட போராடணும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாருங்க. இந்த உயிர்த்தெழுதல் குறித்த காரியத்தில் தான் அப்போஸ்தலர்களுக்கும் போலியான யூதர்களுக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்துச்சு. இதனால தான் அவங்க மேலே, அப்போஸ்தலர்கள் மேலே இந்த போலியான யூதர்கள் குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னு பார்க்குறோம் அப்போஸ்தலர் இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில். ஆனால் உண்மையான கிறிஸ்தவர்கள் அப்படி இல்லைங்க, உயிர்த்தெழுதலை விசுவாசிச்சாங்க. யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் லாசருடைய உயிர்த்தெழுதலை குறித்து இயேசு கிறிஸ்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அதுக்கு மார்த்தாள் சொல்கிறாங்க, உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க. இங்கே உயிர்த்தெழுதலை யூதர்கள் விசுவாசிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றாக இருக்குது. பதினாலாம் அதிகாரத்தில் வாசிக்கிறப்ப கூட கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்கிறது, நீங்கள் பூமியில் இல்லாதவங்களுக்கு உங்களால் உங்களுக்கு திருப்பி செய்ய முடியாதவங்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்க, அவங்க உங்களுக்கு திருப்பி செய்ய மாட்டாங்க, ஆனால் உயிர்த்தெழுதல் உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. யார் யார் உயிர்த்தெழுந்திருப்பாங்கன்னு நம்மளுக்குள்ள ஒரு கற்பனை இருந்துச்சுன்னா பாருங்கள், அப்போஸ்தலர் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில் நீதிமான்களும் உயிர்த்தெழுந்திருப்பாங்க, அநீதிமான்களும் உயிர்த்தெழுந்திருப்பாங்க. ஆனால் உயிர்த்தெழுதல் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. வசனம் தெளிவாக வாசிச்சிக்கங்க. எபிரேயர் பதினொன்று முப்பத்தஞ்சில் ஸ்திரீகள் ஸ்தாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள், வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். உயிர்த்தெழுதலில் நாலு வகை இருக்குங்க. ரெண்டு வகைன்னு சொல்கிறேன். முதலாம் உயிர்த்தெழுதல் இருக்குது, ரெண்டாவதாக இங்கே மேன்மையான உயிர்த்தெழுதல் இருக்குது. இன்னும் ரெண்டு உயிர்த்தெழுதலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, உண்மையாகவே தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா கருத்துக்களை பதிவிடுங்க, சொல்லி.